அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து சாரதா அவங்க இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிட்டாரு அப்படி தாங்க சொல்லணும். கூட்டு வரதுக்காக போய்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து தர்மலிங்கத்தை பார்த்து பாட்டி வந்து டவுட் பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன பாட்டி உன் பிள்ளையவே பார்த்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து அழகர் வராங்க. டேய் எனக்கு என்னமோ இவன் நடிக்கிற மாதிரி தோணுதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அட போ பாட்டி, அவராவது நடிக்கிறதாவது நல்லா துரு துருன்னு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தார், இப்போயே பாவம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அழகர் சொல்கிறாங்க. டேய் என் பையனை பற்றி எனக்கு தெரியாதாடா, அவன் வந்து நடிக்கிறான்டா. இதுக்கு முன்னாடி உனக்கும் ஆண்டாளுக்கு வந்து முதலிரவு நடக்கிறப்பயே வந்து நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு நடித்தவன் இவன். இப்போ பார்த்துக்கிட்டோம்னா நீ அங்கே வந்து ஆண்டாளை கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இவன் நடிப்பான் தான் எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா செக் பண்ணிடுவோம் பாட்டி, உன் பல்லு உன் பிள்ளைக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. லட்டு ஐம்பது லட்டு நாள் தின்றுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, உடனடியாக நீ வந்து லட்டை ரெடி பண்ணு, அதுக்கடுத்து பிளான் நான் போடுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாட்டி வந்து லட்டு வந்து சுட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ஆண்டாள் வந்து அவருக்கு வந்து டேப்லெட்டு டாக்டர்கிட்ட போய் என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம அழகர் வந்து என்ன சொன்னார் டாக்டரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டாக்டர் வந்து இனிப்பு சாப்பிடக்கூடாது, அதுக்கடுத்து வந்து ரொம்ப காரம் சாப்பிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆயில் ஐட்டெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பாட்டி வந்து லட்டு சுட்டு கொண்டு வந்துடுறாங்க. ஏ பாட்டி எதுக்கு இப்போ லட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க ஆண்டாள். ஏ லூசு, லட்டு எதுக்கு சுடுவாங்க, லட்டு வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு தான், என் பேராண்டி வேறு லட்டு கேட்டான் அதனால தான் சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது லட்டை கொண்டு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா இவர் லட்டு கேட்க ஆரம்பிச்சிடுறாரு. இவர் தர்மலிங்கம் வந்து எனக்கு ஒரு லட்டு கொடுங்க எனக்கு ஒரு லட்டு கொடுங்க கேட்காரு. அப்பா இப்போ தான் சொன்னேன் இனிப்பெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு, பேசாமல் உட்காருங்க, உடம்பு சரியான பிறகு தான் லட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆளுக்கு ஒவ்வொரு லட்டை சாப்பிட்டு அந்த இடத்துல வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனோடனே அங்கிட்டிருந்து பாட்டியும் நம்ம அழகர் இருக்காங்களே, அழகர் மட்டும் நான் ஒளிஞ்சிருந்து பார்க்காங்க. பிளேட்டில் வந்து லட்டை வந்து டேபிளில் வச்சுருக்காங்க. கொஞ்சம் தூரமாக வந்து தர்மலிங்கம் வந்து உட்காந்துருக்காரு. யாரும் இல்லைன்னு சொன்னோன்னே எந்திரிச்சு குடுகுடுன்னு ஓடி போய் ரெண்டு லட்டை எடுத்து வாய்க்குள்ளே போட்டு போய் மறுபடியும் வந்து சேரில் உட்காந்துக்கிறாரு. ஓ அப்படியா, யோ நடிச்சுக்கிட்டாயா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அழகருக்கு வந்து தெரிஞ்சிருது. இரியா உன்னை வச்சுக்கிறேன், நீ நடிச்சுக்கிட்டு இருக்கியா, உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் பாத்தியா, நான் தான் சொன்னேன்ல அவன் நடிக்கிறான்னு சொல்லிட்டு, எனக்கு தெரியாதா என் பையனை பற்றி அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி விடுங்க பாட்டி, நமக்கு ஏதாவது ஒரு காரணத்தில் வந்து சிக்குவார், அப்போ பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா லட்டு என்ன, லட்டு ரெண்டு லட்டு குறையுதே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கேட்காங்க. அவர் வந்து அமைதியாக இருக்கார். எப்பா நீ எதுக்கு சாப்பிட்டியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து கேட்குறாங்க. ஏத்தா நான் எதுக்கு சாப்பிட போகிறேன், நான் தான் சாப்பிட மாட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யோ மாமா உன் மீசையில் பாரியா லட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னையும் அவர் வந்து ஒத்துக்கிறாரு. அத்தா கொஞ்சம் பா ஆசையாக இருந்துச்சு அதான் சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னப்பா நீ உன்னை தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, ஏன்ப்பா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா தெரியாமல் சாப்பிட்டேன் விடுமா விடுமா அப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் வந்து சொல்லிடுறாரு. இனிமேல் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதப்பா, எனக்கு வந்து கெட்ட கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஆண்டாள் போயிடுறாங்க.
அடுத்து வந்து ஆதி பாரதி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து அவங்ககிட்ட வந்து கேட்குறாங்க ஆதிக்கிட்ட, போலீஸ்காரங்க எதுவும் சொன்னாங்களா அம்மாவை பற்றி அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே யாருக்குமே எதுவுமே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி உங்கள் ரிலேட்டிவ் வேறு யாராக இருந்தாங்கன்னா கேட்டு பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எனக்கு அந்தளவுக்கு ரிலேட்டிவ் யாரும் இல்லை, அம்மா போகிற ஒரு ரெண்டு வீடு ரெண்டு மூணு வீடு இருக்குது, அவங்களுக்கும் கால் பண்ணி கேட்டேன், அவங்களும் வந்து வரலன்னு சொல்லிட்டாங்க, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க வேறு ஏதாவது யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு யாராவது தூரத்து சொந்தம் அப்படி யாரும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோடனே ஆமாம் திருநெல்வேலியில் வந்து ஒருத்தவங்க இருக்காங்க, இருங்க அவங்கள பற்றி அவங்கக்கிட்ட கால் பண்ணி கேட்போம்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா ஆதிக்கு வந்து ஒரு ஃபோன் வந்துடுது. ஃபோன் வந்தோடனே வெளிநாட்டிலேருந்து வருது. சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நான் உங்களுக்கு எல்லாமே மெயில் பண்ணிட்டேன் சார், கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாரு. சார் அதுக்காக கால் பண்ணல சார், உங்கள் அம்மாவை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. என்ன சார் சொல்கிறீங்க, அம்மாவை பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க. ஆமாம் சார் இப்போ தான் சார் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன சார் பார்த்தோன்னே நீங்கள் பிடிச்சிருக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அம்மா வீட்டிலேருந்து வந்துட்டாங்க, எப்போ எவ்வளோ நேரம் ஆச்சு பார்க்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன் சார் அப்படின்னு சொன்னோடனே சரி சார் நீங்கள் இனிமேல் அம்மாவை எங்கே பார்த்தாலும் உடனே பிடிச்சி வச்சுருங்க, நான் உடனே கிளம்புறேன் வெளியூருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஆதி வந்து பாரதி கிட்ட சொல்கிறாங்க. அம்மா வந்து வெளியூர் தான் போயிருக்காங்களாம், இப்போ தான் வந்து நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒருத்தர் வெளியூரில் இருக்கார் கிளைண்ட்டு, அவர் தான் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் ஆதி, அப்போனா உடனே போய் கூட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி நான் உடனே கிளம்புறேன், தமிழ் கேட்டால் நீங்கள் வந்து ரெண்டு நாளாக வந்து எங்கேயாவது மீட்டிங் போயிட்டாரு ஆஃபீஸ் போயிட்டான்னு சொல்லி சமாளிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஆதி வந்து ஒரு விருன்னு அவங்க அம்மாவை கூப்பிட்டு வந்து வெளியூர் கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல தர்மலிங்கம் வந்து ப பயங்கரமாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏய் உன்னையும் என் மகளையும் வந்து பிரித்து வச்சிருவோம்டா, சேர்த்து வைக்கவே மாட்டேன்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயிலுக்குள்ளே முனைங்கிட்டு இருக்காரு. யோ நான் கூட உன்னை நல்லவன் திருந்திட்டேன்னு நினச்சேன்டா, இப்படியா பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை வண்டி எடுத்துகிட்டு மாமா என்ன ஒரே இடத்துல இருந்தால் எப்படி, வாங்க வீட்டை சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டியில் வச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓட்டி கிருகிருன்னு வர வச்சு வீட்டில் அங்கிட்டு இங்கிட்டு சுவர் சுவர் பக்கம்லாம் கீழே விழுகிற மாதிரி கொண்டு போகிறாங்க. சாமி ரூமில் கொண்டு போயிட்டு யோ மாமா மன்னிப்பு கேளு, ஒழுங்கா நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அழகர் வந்து சொல்லியிருக்காரு. ஐயா என்னை விட்டுறியா கிருகிருன்னு வருதியான்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து ஆண்டாள் வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. ஏய் நிப்பாட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.